அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம அரியாங்குப்பம் முன்னாள் மிடில் ஸ்கூல் நடுநிலைப்பள்ளி, இப்போதைய உயர்நிலைப்பள்ளி. இடிக்கிறாங்க. இது ஒரு நூறு வருஷம் பழமையானது. இந்த பள்ளியில் பல மாணவர்கள்லாம் படிச்சிருப்போம்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே
அந்த மாணவர்களுக்காக இதை ஒரு நினைவாக நம்ம இந்த வீடியோவை எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மேலே வந்து இந்த பள்ளியை நம்ம பார்க்க முடியாது.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
இந்த வாரத்துக்குள்ளே இடிச்சிடுவாங்க. அதனால் ஒரு வீடியோ பதிவாக நான் எடுத்து வைக்கிறேன்.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
இந்த இதுதான் தலைமை ஆசிரியர் அறை. இதில் நாங்கள் உள்ளார கூட வர முடியாது, வெளியே தான் முட்டி போட்டு படிக்கும்போது வந்து பெரம்பால தான் அடி. காலில் முட்டி போட்டு பின்பா பின்காலில் வச்சு வெளுத்து கட்டுவாங்க.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
இப்போல்லாம் கையே வைக்க முடியாது, உடனே பெற்றோர்கள் வந்து கேட்டுடுறாங்க.
பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
பாருங்க, இது வந்து தலைமை ஆசிரியர் அறை. கையை கட்டி வெளியே தான் நிற்போம்.
ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்த்தது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.
கிழிஞ்சி போன டவுசரு, அந்த காக்கி பையி, ஊக்கு போட்ட டவுசரு, பட்டனு இல்லை சட்டை, இப்படி தான் நாங்கள் இருப்போம். இது நூறு வருடம் பழமையாக இருந்ததால் பல இடம் திருச்சி போயிடுச்சு. பில்லெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்கிறதால இடிக்கணும்னு சொல்லி இப்போ வந்து இடிக்க போகிறாங்க. அதனால் நம்ம நண்பர்கள்லாம் இது எவ்வளோ வந்து எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க. நூறு வருஷம் இப்போ எவ்வளோ பேர் படிச்சிருப்பாங்க பாருங்க. அப்போல்லாம் வந்து கிளாஸ் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும் மாணவர்கள்லாம். அப்படிப்பட்ட பள்ளி இது. இதில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உருவாகியிருக்காங்க. அதனால் இந்த பள்ளியை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு தடவை வந்து பார்த்தா நல்லாயிருக்கும். பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோ சமர்ப்பணம்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வன.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம்.
இதெல்லாம் ஒரு கனாக்காலம். இதெல்லாம் திரும்ப வரவே வராது.
முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம்.
இங்கெல்லாம் இந்த வகுப்பறையில் படிச்சிருக்கோம்.
பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளி போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
இது மாடி. நாங்கள் படிக்கும்போது அந்த இப்போ ஷீட்டெல்லாம் இறக்குனாங்க பாருங்க, அந்த இடம்லாம் இல்லை, இது மட்டும்தான் இருந்தது. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து பல மாணவர்கள் படிச்சிருக்காங்க. அப்போலாம் நாங்கள் வந்து உண்மையாலுமே உங்களுக்கு சொல்கிற மாதிரி நினைக்க முடியாது. படிக்கிறதுக்கு வரும்போது சாப்பாடு போடுவாங்க, அதுக்காக வந்துடுவோம். இதுக்கு மேலே இந்த பள்ளி பள்ளியை பார்க்க முடியாது.
உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது.
என்ன பண்ணுறது, நூறு வருஷம் பழமையான இடிச்சு தானே ஆகணும். கட்டின பிறகு ஆனால் பார்க்க முடியாது இல்லைங்களா? அதுதான் இடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஒரு பதிவாக போடுறேன்.
உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது.
நண்பர்கள் முடிஞ்சால் வந்து ஒரு தடவை பார்க்கலாம்.
தலைக்கு மேலே வளர்ந்தாலும் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான்.
எப்படியும் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே இடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன் தான்.
ஒரு தடவை வந்து பார்த்துருங்க. இந்த வகுப்பறையிலையும் படிச்சிருக்கோம்.
உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
இந்த வகுப்பறையில நான் படித்த மாதிரி ஞாபகம் இல்லை எனக்கு. இந்த வகுப்பறையில வந்து அதாவது ஒரு நாள் பீரியட்ல ஆசிரியர் வரலன்னா இந்த வகுப்பறையிலலாம் வந்திருக்கோம்.
இருக்க வேண்டாம்.
இது வந்து இந்த இடம்லாம் நாங்கள் இருக்கும்போது அந்த ஷீட் இல்லை, அதுக்கப்புறம் அது இருந்தாங்க.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
ரொம்ப நினைவு நினைவுல மறக்க முடியாத இடமா இது.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
இந்த பாருங்க, எல்லாம் விரிசலால் தான் இந்த வந்து கட்டடம் இடிக்க போறாங்க. விரிசல் அதிகமாயிடுச்சு. இல்லாட்டினா இன்னும் கூட பலமா இருக்கும். இதால மாணவர்களுக்கு ஏதாவது விபத்து நேரிடுன்றதுக்காக இதை இடிச்சிட்டு புதிய கட்டடம் கட்ட இருக்காங்க.
படித்தவன் எல்லாம் பள்ளியை மறந்து எந்திர வாழ்வில் தொலைந்து விட்டான். படிக்காதவன் தான் பள்ளியை பார்த்து ஏக்கத்தோடு தவிக்கின்றான். பத்து மாதம் சுமந்த தாய்க்கே பணிவிடைகள் செய்கின்றோம். பத்து வருடம் சுமந்த பள்ளிக்கு என்ன செய்ய நினைக்கின்றோம்?
இதெல்லாம் ஒரு கனாக்காலம், இதெல்லாம் திரும்ப வரவே வராது.
இருக்கும் கோவில்கள் போதாதென்று புதிதாய் கோவில்கள் கட்டுகின்றோம்.
ஒரு பள்ளியோட
பள்ளிகள் எல்லாம் கோவில்கள் என்பதை ஏனோ நாமும் மறக்கின்றோம்.
இங்கெல்லாம் இந்த வகுப்பறையில் படிச்சிருக்கோம்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.